ஒருவர் ஒரு பெரிய பொறுப்பில் இருந்து மிகப்பெரிய தவறு இழைக்கிறாரு, அநீதி இழைக்கிறாரு. அவரை பற்றி அவருக்கு மேலே இருக்கக்கூடிய அதிகாரிக்கு ஒரு புகார் மனு அனுப்புகிறார் ஒருத்தவர். நல்லெண்ணத்தோட பொதுமக்களுக்கு இல்லைன்னா அந்த அமைப்புக்கு எந்த ஒரு சட்ட அமைப்புக்கு எந்த விதத்துலையும் வந்து தீங்கு வந்துடக்கூடாது, அசிங்கம் வந்துடக்கூடாதுன்றதுக்காக ஒரு பாதுகாப்பாக ஒரு புகார் மனு அனுப்புகிறாரு. ஆனால் யார் மேலே வந்து புகார் கொடுத்தாரோ அவருக்கே வந்து அது திரும்ப வருது. இந்த மாதிரி உன் மேலே ஒரு புகார் வந்திருக்கு, இந்த மாதிரி ஒருத்தன் வந்து உன் மேலே புகார் கொடுத்துருக்கான், அவன் என்னன்னு பாரு நீ அப்படின்னு நடந்திருக்கு. இது எதில் இதில் பல இடங்கள்ல இந்த மாதிரி நடந்துகிட்டு இருக்கு. இதில் நீதித்துறையில் இந்த ஒட்டம் நடந்ததை ரொம்ப கேலிக்கூத்தான ஒன்று. என்னென்னா, மதுரை உயர்நீதிமன்றத்தில் இருக்கக்கூடிய நீதிபதி GR Swaminathan மேலே வந்து அங்கே இருக்கக்கூடிய வழக்கறிஞர், உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் வாஞ்சிநாதன் என்பவர் வந்து இவர் வந்து ஜாதி பார்த்து மதம் பார்த்து அந்த வரக்கூடிய மனுதாரர் வந்து நீ என்ன மதம் என்ன ஜாதி அப்படின்னு பார்த்து அவருடைய, அதாவது நீதிபதியோட வேலை என்ன, ஒரு பொதுவாக வந்து மற்ற எல்லாரும் கைவிட்ட பின்னாடியும் ஒரு எளிய மக்களுக்கு நீதித்துறை மட்டும்தான் இருக்குது, நம்ம நீதிமன்ற படிக்கட்டுகள் மட்டும்தான் இருக்குது, நம்மளுடைய எளியவர்களுடைய குரலற்றவர்களுடைய இறுதி ஆயுதமே நீதிமன்றம் தான் அப்படின்ற மாதிரி தான் இன்னும் நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கோம். ஆனால் அந்த நீதித்துறையிலையும் இந்த RSS Hindutva அமைப்பை சேர்ந்த பலர் இன்னைக்கு கையில், அது இந்த மோடி அரசு வந்த பின்னாடி பார்த்தீங்கன்னா பலர் அந்த இடத்துல வந்து உட்காந்துட்டாங்க. உட்கார்ந்ததனுடைய விளைவு தான் இன்னைக்கு நீதிமன்றத்தில் இந்த மாதிரியான தீர்ப்புகள் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி ஆதாரப்பூர்வமாக எல்லா சாட்சியும் நிரூபிக்கப்பட்ட பின்னாடியுமே நீ இந்த மதத்தை சார்ந்தவன், நீ இந்த ஜாதியை சார்ந்தவன், அதனால் வந்து உனக்கு இப்படி தான் நான் தீர்ப்பு கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி இவர் இப்படி தீர்ப்பு கொடுத்துக்கிட்டு இருக்காரு, இது நீதித்துறைக்கு அழகா அப்படின்னு சொல்லி வழக்கறிஞர் வாஞ்சிநாதன் வந்து உச்சநீதிமன்ற நீதிபதிக்கு ஒரு பதிவு தபாலில், பாதுகாக்கப்பட்ட பதிவு தபாலில் புகார் மனுவை அனுப்பிச்சுடுறாரு. அதில் வந்து நிறைய தீர்ப்புகளை ஒரு இது வரைக்கும் கொடுத்த தீர்ப்புகளை அடுக்கடுக்கு ஆதாரத்தோடு அனுப்பிச்சுடுறாரு. ஆனால் அவருக்கு கொடுத்த அந்த புகார் மனு நேரம் எங்கே வருதுன்னா, யார் மேலே ஒரு புகார் கொடுத்தாரோ அவருக்கே வாட்ஸ்அப்பில் வந்துடுது, இந்த மாதிரி உங்கள் மேலே வாஞ்சிநாதன் ஒருத்தர் புகார் கொடுத்துருக்காரு, அவர் என்னன்னு பாருங்கள், என்னன்னு கண்டிச்சு வைங்க அப்படின்றது மாதிரி. அது அதாவது ஒரு சாதாரணமாக ஒரு அலுவலகத்தில் ஒரு இயக்கத்தில் இந்த மாதிரிலாம் கூத்து நடந்துக்கிட்டு இருக்கு. நம்ம யார் மேலே கம்ப்ளைண்ட் கொடுக்குறோமோ அவங்களே வந்து இந்த மாதிரி உங்க மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க, அது என்னன்னு பார்த்து அதை கண்டிச்சு வைப்பா அப்படின்னு சொல்லி ஒரு சில இடங்கள் நடக்கும், நேர்மையான இடங்கள் நடக்காது, ஒரு சில இடங்கள் நடக்கும் வச்சுக்கிறோமே. ஆனால் கடைசியில் நீதித்துறையில இந்த கூத்து நடந்திருக்கு. இந்த மாதிரி இவருக்கு வந்த பின்னாடி வாட்ஸ்அப்லேயே அவருக்கு இந்த மாதிரி தபால் அமைச்சிருக்காரு, நீ என்னன்னு கூப்பிட்டுன்னு அவரை கூப்பிட்டு அவர் தான் மேலே புகார் கொடுத்த வாஞ்சிநாதனை கூப்பிட்டு நீதிமன்றத்துக்கு கூப்பிட்ட ஜிஆர் சுவாமிநாதன், என் மேலே நீ புகார் கொடுக்குறியா, நீ அந்தளவுக்கு பெரிய ஆளா? நீதிமன்றத்திலே ஒரு நீதிபதி மாதிரி நடந்துக்கிறாம ஒரு பேட்டை ரவுடி மாதிரி நடந்துக்கிட்டு என் மேலே நீ வந்து புகார் கொடுக்குறியா? அப்போ உன் மேலே நான் வந்து கண்டெம்ட் ஆஃப் கோர்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு கோர்ட்டு, அதாவது நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு நான் தொடர்றேன் அப்படின்னு சொல்லி அவர் மேலே வந்து நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு போட்டிருக்காங்க. அங்கே எதுவும் அவரால் பேச முடியலை. அப்போ அந்த அளவுக்கு இன்னைக்கு நீதித்துறை வந்து சீர்கெட்டு போய் கிடக்குது. இதற்கெல்லாம் காரணம் வந்து யார் அப்படின்னா ஆட்சி ஆளக்கூடிய இந்த ஆர்எஸ்எஸ் இந்துத்துவ அமைப்புகள் தான். நம்ம பன்னெடுங்காலமாகவே பல துறைகளில் இதுபோல் வந்து அந்த இந்துத்துவா அமைப்புகளை சார்ந்தவங்க வந்து பல இடங்களில் இருப்பாங்க. ஒரு அலுவலகத்தில் அவங்க இருந்தாவே அனைத்து அந்த ஒட்டுமொத்த அலுவலகத்தை தான் கைக்குள்ளே கொண்டு வந்துருவாங்க. இந்த இந்துத்துவ ஆர்எஸ்எஸ் சித்தாந்தம் உடையவர்கள், நான் யாரை சொல்கிறேன்னு உங்களுக்கு புரியும். அவங்க தன்னுடைய ஒட்டுமொத்த அலுவலகத்தையே கையில் கொண்டு வந்துருவாங்க. நானும் பல இடங்களில் பார்த்துருக்கேன், நீங்களும் பார்த்துருப்பீங்க. நிறைய அலுவலகங்களில் நீங்கள் ஊராட்சி ஒன்றியங்கள்லேருந்து ஆரம்பித்து இன்றைக்கி நீதித்துறை வரைக்கும் இதுதான் கொடுமையாக. அதாவது மற்ற இடங்களில் விடுங்க, ஆனால் நீதித்துறையில் எளியவர்கள் வந்து எங்களை இறுதியாக வந்து எனக்கு நீதித்துறை தான் நான் நம்பியிருக்கேன் அப்படின்ற அந்த இடத்த வந்து ஒரு இறைவனுக்கு மயிலாடு அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த இறைவனுக்கு ஒப்பாக நினைக்கக்கூடிய அந்த நீதித்துறையில் பார்த்தீங்க அப்படின்னா அங்கே இந்த மாதிரியான கூத்தெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்கு. நான் ஜாதி பார்த்து தான் தீர்ப்பு கொடுப்பேன், நான் மதம் பார்த்து தான் தீர்ப்பு கொடுப்பேன் அப்படின்னு. அப்போ ஏன்னா அவர் அந்த ஜிஆர் சுவாமிநாதன் நீதிபதி, உயர்நீதிமன்ற நீதிபதி, மதுரை உயர்நீதிமன்ற நீதிபதி, பல இடங்களில் தான் ஆர்எஸ்எஸ் தொண்டர்னா ஆர்எஸ்எஸ் மேடைகளில், இந்துத்துவ மேடைகளில் கலந்துக்கிட்டு நான் ஆர்எஸ்எஸ் தொண்டனே பேசியிருக்காரு அவர். பல மேடைகள் அவர்கள் நானே பார்த்துருக்கேன், பல மேடைகள் அவர் வந்து கலந்துட்டு இருக்காரு அவர். அப்படிப்பட்ட ஆளை வந்து எதுக்கு நீதித்துறைக்கெல்லாம் கொண்டு வரீங்க? அதனால் பல வழக்கறிஞர்கள் இன்னைக்கு நீதித்துறை பாதுகாப்பதற்காக அவர் அந்த இடத்துல நீக்கணும் அப்படின்னு போராடிக்கிட்டு இருக்காங்க. பொதுமக்களும் நம்ம சும்மா இருக்கக்கூடாது. பொதுமக்களும் என்ஜிஓக்களும் பல அரசியல் அமைப்புகளும் அந்த ஜாதி பார்த்து மதம் பார்த்து தீர்ப்பு கொடுக்கக்கூடிய ஜிஆர் சுவாமிநாதனை அந்த பொறுப்பிலிருந்து தூக்கி எறிய வேண்டும் என்று களத்தில் நின்று போராடி அதில் வெற்றியும் காண வேண்டும். அனைத்து பொதுமக்களும் இதில் வந்து குரல் கொடுக்க வேண்டும், அனைத்து கட்சிகளும் குரல் கொடுக்க வேண்டும். அப்போ தான் இது போன்ற ஒரு புனிதமான நீதிமன்றத்தினுடைய அந்த நீதிமன்ற கண்ணியம் வந்து பாதுகாக்கப்படும். நன்றி, வணக்கம்.